ஹாய், ஹலோ, வணக்கம். FLOWER EYE channel பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் இனிய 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 வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இப்போ போகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு குடும்பமாக அழகாக அட்டகாசமாக போட்டில் சூப்பராக ரொம்ப ரசிச்சுக்கிட்டு அழகாக போயிட்டுருக்காங்க. நம்ம சத்யா பழனிசாமி குடும்பத்தினர் தாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இந்த கோடையை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. கோடையை சிறப்பாக கொண்டாடி, ஆமாங்க, கோடை வெப்பம் பயங்கரமாக இருக்கு இல்லையா? அப்படியே அந்த சூப்பராக செமையாக போயிட்டுருக்காங்க. எனக்கு இந்த போட்டில் போகணுன்னு ரொம்ப பிடிக்கும். போட்டிங் போக ஆசையாக இருக்கும். ஆனால் நான் ஒரு போட்டில் கூட போனதே இல்லைங்க. அதுதான் உண்மை. நானும் போட்டிங் போகலாம் போகலாம் போகலான்னு பார்க்குறேன், போனதே இல்லை. ஆனால் எல்லோரும் போகிறவங்கள பார்த்து ரசிச்சிருக்கேன். இப்போ இந்த குடும்பத்தை பார்க்க நான் ரொம்ப ரசிச்சிட்ருக்கேன். ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃபேமிலி இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக எப்பொழுதும் இருக்கணும். அந்த வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக்கொண்டு இப்போது நமக்கு ஹாப்பியாக இருக்கலாம். இதை அவங்க போகிறத பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள் சத்யா. வாழ்த்துக்கள் பழனிசாமி சகோதரரே. Thank you, thank you.